உனக்கு தெரியாதுன்றாங்க. சாய் சிஸ்டர், உங்களுக்கு நான் இன்ஸ்டால் மெசேஜ் பண்ண நீங்கள் பார்க்கலை அப்படிங்களா? சாய் சிஸ்டர், உங்களுக்கு நான் இன்ஸ்டால் மெசேஜ் பண்ணினேன், நீங்கள் பார்க்கல அப்படின்றாங்க. சின்ன மாமா சின்ன மாமான்றாங்க நம்ம நீலவானம். மணியண்ணா எப்போ போட்ட மெசேஜ் எப்போ கமாண்டு போட்டு இருக்குங்க போட்டு இருக்காங்கன்னு கேட்குறாங்க. வாங்க வாங்க. குஷி படம் ஹீரோயின் ஜோதிகா விஜய். யாரை சொல்கிறீங்க நீலவானம்? நான் டிரைவிங்கில் இருக்கேன், ஒரு பத்து நிமிடம். ஓகே நான் முருகன் நான் பார்த்து போங்க, டிரைவிங்லாம் பார்த்து பண்ணுங்கள். நான் இப்போ தான் பார்த்தேன் அப்படின்றாங்க நம்ம பிரபாகரன் நான் மணி அண்ணா. அவன் டிரைவிங் பண்ண பார்த்து டிரைவிங் பண்ணுங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொறுமையாக நம்மள்ட்ட பொறுமையோட பேசிக்கலாம். டிரைவிங் ஜாக்கிரதையாக பண்ணுங்க. நம்ம சின்ன அண்ணா சிரிக்கிறாங்க, ரோஸ் கொடுக்குறாங்க. புரியுது மணி அண்ணா, மெசேஜ் பார்த்ததும் எனக்கு சிரிப்பு வந்து விட்டது. அலைப்பாயுதே மாதவன் ஷாலினி அப்படின்னு நீலவானம் சொல்கிறாங்க. வாங்க வணக்கம் ஹாய் சொல்கிறாங்க. உங்கள் பேர் வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்கு, தப்பாக நினைக்காதீங்க, தமிழ்லனா டப்பா படிச்சிருவேன். வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும். வாங்க நண்பர்களே, வாங்க பேசலாம். ஆனால் நம்ம நீலவானம் அது என்னன்னாச்சு பிரச்சனை? மணி அண்ணா நீங்கள் வேற, மணி அண்ணா நீங்கள் வேற லெவல் மணி அண்ணா அப்படின்றாங்க நம்ம ஆதி சிஸ்டர். நீலவானம் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க. அண்ணா மணி அண்ணா இருக்கீங்களா? நீலவானம் மறுபடியும் நம்மளுக்கு வந்து உதயமாகணும்னா என்னென்ன பண்ணலாம்? நான் மெசேஜ் போடுற மணிமா மணி அண்ணா சாப்பிட்டேன் சாய் அப்படின்றாங்க. சொல்லுங்க நீலவானம் அப்படின்னு ஆதி சிஸ்டர் கேட்குறாங்க. அந்த நீலவானம் வந்து உதயமாகணும் மறுபடியும் நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து சூரியன் மாதிரி ஒரு ஒளிவட்டம் திரும்பி வரணும் நம்மளுடைய எல்லாருடைய லைவுக்கும். என்ன சாப்பிட்டீங்க நீலவானம் அப்படின்னு கேட்குறாங்க. ஜோதிகா வந்து ஆதி சிஸ்டர், விஜய் வந்து சின்ன. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே. அப்போ அலைப்பாயுத மாதவனும் அவங்க ரெண்டு பேர் தானா சிஸ்டர்? சாய் நான் சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன அண்ணா யோசிக்கிறாங்க. இங்கே மணியண்ணா ஆளே காணோம். மணியண்ணா இருக்கீங்களா?
நீலவானம் சாய் நான் சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்னாங்க. அந்த பாட்டு நீங்கள் கரெக்டாக எனக்கு கமாண்டு போ அந்த பாட்டுக்கு நீங்கள் கமாண்டு போட்டீங்க கரெக்டாக நீலவானன்றாங்க. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யவேன் சாய், அந்த பாட்டை கண்டுபிடித்து சொல்ல மாட் மாட்டேனா? உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் சாய், அந்த பாட்டை கண்டுபிடித்து சொல்ல மாட்டேனான்றாங்க. Thanks Sabi. Jagan அண்ணா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார், கருவாடு, இது ஒரு கருவாடு டொக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அது சைடிஷுக்கு கிரேவி கிரேவி கருவாடு கிரேவி. நம்மளுக்கு கவுச்சி இல்லாத நாளே கிடையாது. எப்போ பாரு மீன் கறி கறி மீன். நீலவானம் ஐடி சூப்பர் அப்படின்னு நம்ம சாய் சிஸ்டர் சொல்கிறாங்க. Thanks எல்லாம் சொல்லி நம்ம இரண்டு thanks எல்லாம் சொல்லி நம்ம ரெண்டு பேருடைய அன்பையும் பிரிச்சிடாதீங்க சாய் அப்படின்னு நீலவானம் சொல்கிறாங்க. யோசித்து பார்த்தேன் அப்படின்னு மணி அண்ணா சிரிக்கிறாங்க. மணி அண்ணா, நீலவானம் மறுபடியும் உதயமாகணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கண்ணா. ஆதிமா அப்படின்னு ஓட்டம் எடு. ஓகே ஓகே நீலவானம், அப்போ சரி கேட் ஓகே அப்போ சரியாக கேட்க மாட்டான்னு அப்படின்றாங்க. யோசிக்காதீங்க ரொம்ப மணி யோசிக்காதீங்க ரொம்ப மணி அண்ணா அப்படின்னு நம்ம சாய் சிஸ்டர் சொல்கிறாங்க. ஓகே சாயின்னு சொல்கிறாங்க நீலவானம். ஜோதிகா எங்கே போனாங்க தெரியலையே.